பூமியின் பரப்பில் எடை என்பது நிறைக்கு நேர்த்தகவில் இருக்கும். பூமியின் பரப்பில் எடை என்பது நிறைக்கு நேர்த்தகவில் இருக்கும். நிறைக்கு நேரான தகவலில் இருக்கும். எவ்வளவு வெயிட் இருக்குதோ அவ்வளோ வெயிட் தான் காமிக்கும். அதுதான் நிறைக்கு நேர்த்தகவில் இருக்கும். பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவு. பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவு என்ற போதிலும் இரண்டிலும் நிறை சமமாகவே இருக்கும். பூமியிலையும் நிலாலையும் நிறை வந்து சமமாக இருக்கும். ஆனால் எடை குறையும். எப்படின்னா, இங்கே ஒரு பொருள் வந்து 6 கிலோனா நிலாவில் அந்த பொருளை எடுத்துகிட்டு போனால் நம்ம தூக்கும்போது அதே 6 கிலோ தான் இருக்கும் அந்த பொருள். ஆனால் நம்மளுக்கு வெயிட் வந்து 1 கிலோவை தூக்குற மாதிரி சுலபமாக இருக்கும். அதை தான் சொல்கிறாங்க. பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவு என்ற போதிலும் இரண்டிலும் நிறை சமமாகவே இருக்கும். ஆனால் எடை குறையும். நிலவில் ஈர்ப்பு விசை புவியைப் போல ஆறில் ஒரு பங்கு தான். ஆகவே நிலவில் பொருளின் எடை என்பது பூமியில் உள்ள எடையில் ஆறில் ஒரு பங்கு ஆகும்.